Boys and sisters, all brothers, உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உங்கள் மேலே தப்பு இருந்தால் அந்த இடத்துல நீங்கள் சாரி.
ஆல்வேஸ் I am சோம்பேறி. இதில் வேற இது நடந்துருச்சா, அதான் அப்படியே அந்த இடம் கடுக்குது கரெக்டாக அந்த நரம்பு. அமைச்சங்க வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, சம்பளம் இது ஏற்கனவே இந்த ரூல்ஸ் உள்ளது, இப்போ திருப்பி அறிவுறுத்திருக்காங்க, மூணு மாதம் சம்பளம் பெண்டிங் வைக்காதீங்க. Welcome to another blog. இன்னைக்கு வீடியோவில் நம்ம சமைக்கலை ஒன்றும், அதனால் நம்ம காலையிலே சின்ன ஒரு பஞ்சாயத்து ஆகி போச்சு. காரை எடுத்துகிட்டு போக சொன்னாங்கன்னா காலையில் எடுத்துகிட்டு போகல ஒரு இடத்துக்கு. அவங்க அங்கே இப்போ காஃபி ஷாப்பில் போய் விட்டுரு அந்த காரை. அங்கே அவங்க ஓனரோட ஃப்ரெண்டு கடை தான் அது, ஷாப்பு. சாவி போய் கொடுத்துருந்தாங்க. நம்ம சுத்தமாக மறந்துட்டோம். திருப்பி நான் அவங்க சொன்னது வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி, இந்த இன்னைக்கு போ இந்த கிழமைக்கு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம போக முடியல, பட்டு நம்ம மேனேஜ் பண்ணி போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு சின்ன ஒரு பேச்சு. அதனால நம்ம அதெல்லாம் இது பண்ணாமல் ஒயிட் ரைஸ் இருக்குது நமக்கு கொஞ்சோன்னு இருக்குது. ஏதாவது குழம்பு வந்து பார்ப்போம், ஏதாவது குழம்பு பண்ண முடியுமான்னு பண்ணிட்டு நம்ம மதர்சால போய் விட்டுட்டு நம்ம வரையில அப்படியே இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுவோன்னு நினைக்கிறேன். நம்ம காரெல்லாம் காலையில் போய் க்ளீன் பண்ணியாச்சு பக்காவாக. நம்ம கார் பக்காவாக க்ளீனாக இருக்குது. நீங்கள் மழையே இல்லைங்க, அதுவே பெரிய விஷயம். மழை பெய்யட்டும், பட் இருந்தால் நல்லா பெஞ்சா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சின்ன சின்னதாக மெது மெதுவாக ஒரு ரெண்டு நிமிஷம் துளி துளியாக பெஞ்சோன்னா அப்படி திட்டு திட்டா தெரியும். அந்த புழுதி காத்தானே இங்கே அடிக்கும். அந்த பவுடர் வந்து காரில் இருக்குமா, தண்ணி ட்ராப் படையில் என்ன ஆகும், திட்டு திட்ட திட்டுட்டா தெரியும். அது அது ரொம்ப ஒரு பிரச்சனை. அதனால் நம்ம இப்போ நம்ம ஸ்கூலில் விட்டுட்டு வரையில அப்படியே இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். போய் விட்டுட்டு இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா சூப்பர் மார்க்கெட் போகிறோம். அந்த ஸ்டாண்டு நம்ம ஒன்று வாங்கணும்ல, என்னதுங்க சொல்கிறது, அந்த கிரிப்பாக நிற்கும்ல அந்த இடம். அந்த இடத்துல வந்து அந்த லப்பர் கொடுத்துருப்பாங்க கிரிப்புக்கு. அந்த லப்பர் அப்படியே எடுத்துக்கிட்டு வருது. அப்பா எவ்வளோதான் நான் பண்ணுறது, முடியலை என்னால் உண்மையில. நேற்று பார்த்தேன், இதாயிருச்சு. சரி திருப்பி ஒட்டினா திருப்பி எடுத்துக்கிச்சு. ஏன்னா அந்த அடபாண்ட் எஸ்பிரி ஆயிடுச்சு. டேட்டை பார்த்தேன், எஸ்பிரி ஆயிடுச்சு. அந்த பிபிக்யூன்னு சொல்லுவோம்ல, அது எஸ்பிரி ஆயிடுச்சு. திருப்பி ஒன்று வாங்குவோம். எவ்வளோ சொல்கிறான்னு தெரியல, அஞ்சு ரியால் சொல்லுவான்னு நினைக்கிறேன். நம்ம ஊர் காசுக்கு அஞ்சு ரியால்னா எவ்வளோ வருது? நூறுரூபா, நூறுரூவா நூற்றி இருபது ரூபா சம்திங் வரும். அஞ்சு ரியால் சொல்கிறானா ஆறு ரியால் சொல்கிறானா வர தெரியல. இன்னும் வேற நமக்கு சாப்பாடு வேறு ரூமில் எதுவும் இல்லை. ரைஸ் மட்டும் இருக்குது. காலையில் சொன்னேன்ல, ரைஸ் மட்டும்தான் இருக்குது ரூமில். பக்கால வாங்கிட்டு நம்ம ஒட்டுவோம் அந்த ஸ்டாண்டில். இப்போ தாங்க வாங்கினேன். வாங்கி என்னங்க ஒரு நாலு நாள் சம்திங் இருக்கும். இதோட நம்ம ரெண்டு வீடியோ, இன்னையோட மூணாவது வீடியோ. இன்னைக்கு மூணாவது வீடியோ பண்ணுற முன்னாடி அந்த லப்பர் பிஞ்சுக்கிட்டு அந்த கம்மு சரியில்லை ஒட்டினது. அதான் இங்கே மேனுஃபேக்சர்லேருந்து வர்றது அந்த கம்மு சரியில்லை. பார்ப்போம், அதுவும் நிற்கிதான் என்னன்னு தெரில. இல்லை அடுத்த ஸ்டாண்டு திருப்பி எதுவும் ஆர்டர் பண்ணணுமா என்னென்னு உனக்கு ஒன்றுமே புரியலை. அதே மாதிரி இப்போ வந்து மனித அமைச்சகம் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, சம்பளம் இது ஏற்கனவே இந்த ரூல்ஸ் உள்ளது, இப்போ திருப்பி அறிவுறுத்திருக்காங்க, மூணு மாதம் சம்பளம் பெண்டிங் வைக்காதீங்க. மூணு மாதம் பெண்டிங் வச்சா அவர் வேற கம்பெனிக்கு மாறிக்கலாம். ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறோம், எந்த இடமா இருந்தாலும் நம்ம ஒர்க்கர் நீங்கள் வந்தோம்னா மூணு மாதத்துக்கு நம்ம சம்பளத்தில் நம்ம வேற கம்பெனிக்கு மாறிக்கலாம். அதே மாதிரி ஒரு வெப்சைட் இருக்குது, இடபிள்யூன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த வெப்சைட்டில் போய் பதிவு பண்ணால் அவங்களுக்கு நோட்டீஸ் மாதிரி வரும், சம்மன் மாதிரி வரும். ஆனால் யார் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அவங்க சொல்ல மாட்டாங்க. அது என்ன சொல்கிற ரகசியமாக அதை வச்சுருக்கோம். நீ தான் நான் தான் கம்ப்ளைண்ட் பண்ணேன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க அந்த கம்ப்ளைண்ட்டை. அதனால ம ரகசியமாக இருக்கும். இது நம்ம வந்து ஏற்கனவே உள்ளதான், பட் இருந்தாலும் திரும்பி வந்து ஞாபகப்படுத்துகிறாங்க. நிறையா சட்டம் போடுறாங்க, திருப்பி திருப்பி அதை ஞாபகப்படுத்துகிறாங்க. நம்ம அந்த ஃபெவிக்கு வாங்கிட்டு ஒட்டி பார்ப்போம், கண்டிப்பாக நிற்கும் நம்புகிறேன். பார்ப்போம், நம்பிக்கையான வாழ்க்கை, அந்த நம்பிக்கையான வாழ்க்கையில தானே அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு எல்லாம். அதே நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்து நம்ம திருப்பி ஸ்கூலுக்கு எடுக்க போவோம். திருப்பி நிறைய அப்டேட் இருந்தால் உங்கள்கிட்ட நான் அப்படியே ஷேர் பண்ணுறேன். விட்டுட்டு ரூமுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். என்ன ஒன்றா நம்ம மத்தியானம் வந்தோங்க, விட்டுட்டு விட்டுட்டு வந்தால் நம்ம அண்ணன் வந்தாங்க தெரிஞ்சவங்க. அவங்க வந்து இந்த வாழை இலை கேட்டாங்க. நம்ம வீட்டுக்கு நம்ம ரூமுக்கு ஆப்போசிட்லேயே வாழை இலை இருக்குது. அண்ணனை சொன்னேன் எப்போ வேணால் வாங்கினேன் எடுத்துக்கிறேன். ஏன்னா அங்கே உள்ள நம்ம டிரைவர் இருக்கார்ல, அவர்கிட்ட கேட்டேன். அந்த வாழை இலை பெருக்கல அப்படியே பேக் கேமராவில் பாருங்களேன். அந்த வாழை இலை இங்கிட்டும் இருக்குது அங்கிட்டும் இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு இங்கே ஒன்று கத்தியில் கட் பண்ணேன், இங்கிட்டு போயலை இந்த இருக்கும். இது பாருங்க நல்லா எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குண்டு. இந்த சைடு இந்த சைடு ஷார்ப்பாக இருக்கா. சரி நம்ம வயிற்றுல குத்திரக்கூடாதுன்னு இப்படி போனேன். இப்படி இலைய எடுக்கல இந்த கரெக்டாக இந்த இடம் இந்த கேமரா தெரியுது பாருங்க, கரெக்டாக அந்த நரம்புல சின்னதாக தெரியுது பாருங்க. அவ்வளோ ஷார்ப்புங்க இது. இந்த ஷார்ப் அப்படியே கையில் இறங்குனாலும் கடுக்குது இந்த கையை. இந்த இடமே நல்லா ஒரு கடுக்குது. அதான் என்னடா உடம்பு ஒரு மா இருக்கேன்னு பார்த்தா இந்த கையை இப்போ தூக்க முடியல. இந்த இந்த விரல் கட்டை விரலை மட்டும் அப்படியே யாரோ பிடிச்சிருக்க மாதிரியே ஒரு இதாக இருக்குது. எனக்கு தெரியும் அப்பயும் இது கடுக்கும், ரெண்டு மூணு நாள் வலி இருக்கும். ஆல்வேஸ் I am சோம்பேறி. இதில் வேற இது நடந்துருச்சா, அதான் அப்படியே அந்த இடம் கடுக்குது கரெக்டாக. அந்த நரம்பு அந்த புண்ணு சாரி அந்த குத்துன இடத்த பார்த்து லைட்டாக தேய்ச்சி பார்த்தோம்னா ஒரு கோடு இருக்குது அந்த இடத்துல. நான் ஒரு சின்ன லைன் மாதிரி இருக்குது. அது ரெண்டு நாளாக சரியாயிரும். நான் கடுக்குங்க பார்த்து. யாரும் சவுதி அரேபியாவுக்கு வந்தீங்கன்னா இந்த மரம் அந்த மரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பேரிச்சம்பழம் மரம், அதெல்லாம் கையை வைக்கல அந்த கூர்மையாக இருக்கும் அந்த இலையெல்லாம். அதே மாதிரி இது ஒரு ஊசி இது மாதிரி, அது பேரிச்சம்பழம் மரமா என்ன மரம் யாருக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா கூர்மையாக இருந்துச்சு, லைட்டாக கடுக்குது. நம்ம பார்ப்போம் அப்படியே. இந்த வாழை இலை சவுதியில் வந்து நம்ம ரெண்டு தடவை சாப்பிட்ருக்கோம் இந்த வாழை இலையில. ஏன்னா அண்ணன் மச்சான் எல்லாம் வந்தாங்க. நம்ம வாழை இலை பார்த்தோம்னா வாழை இலை கொண்டு வருவானே அப்படின்னு கேட்டு இங்கே உள்ள டிரைவர்கிட்ட நான் வாழை இலை பிரிச்சுக்கிறேன்ப்பா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரிச்சுக்கோ, ஏன்னா அது குப்பை வெட்டிக்க அப்படின்னாரு. ஏன்னா குப்பைக்கு தான் போகுது, எல்லாம் கிழிஞ்சு கிழிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, குப்பைக்கு தான் போயிடும். அப்பப்போ க்ளீன் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் கழிப்பாங்க, க்ளீன் பண்ணுவாங்க. அதனால குப்பைக்கு தான் போவோம். அப்பயே கேட்டேன், சாப்பிட்டாங்க. பரவாயில்ல தம்பி ரூமில் இத்தனை வருஷம் நம்ம ஏழு வருஷமாக சவுதி அரேபியாவில் இருக்கோம், தம்பி ரூமில் வந்தாங்க வாழை இலை சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு அண்ணன் சொன்னாங்க. அது ரொம்ப நம்ம மகிழ்ச்சி அடைஞ்சு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் இங்கே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு எதுவும் வாழை இலை வேணாலும் சொல்லுங்கள், வெட்டிக்கலாம் நம்ம ரூமில் அப்படின்னு. அதான் வெட்டி கொடுத்தேன். ஓகே பார்ப்போம். நான் வந்து ஒரு இடத்துக்கு டெத்து வீட்டுக்கு வந்திருக்கோம். அதாவது ஒரு சின்ன பொண்ணு ஆக்சிடெண்ட்டில் இறந்துருச்சான். நானும் நம்ம கேரளா அண்ணனும் ஃபஸ்ட்டு இவங்க இவங்க ஓனரமோ நான் தான் கூட்டிகிட்டு வர மாதிரி இருந்துச்சு. கடைசியில் அவங்களே வந்துட்டாங்க. நம்ம ஏரியாலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டருங்க, மக்கா ரோடுங்க அது.
அதனால் நம்ம டெத்தான் நம்மள்ட்ட சொல்ல இவங்கள்ட்ட கேட்டேன் எதுக்குன்னே வந்திருக்காங்கன்னு. வந்து மவுத்து அதாவது இறந்த வந்து என்ன சொல்கிறது ஆறுதல் சொல்லிட்டு நம்ம அப்படியே கிளம்பி அடுத்து எங்கே போகிறோன்னு தெரில. அண்ணனுக்கு வேற குளிர், அண்ணன் வேற ஜாக்கெட் போட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு தான் குளிரவே இல்லை, ஏன்னு தெரில. ஒன்று ஒன்று ஒரு பெரிய ஒரு பஞ்சாயத்து. அது உங்களுக்கு கரெக்டாக அடுத்து நம்ம எங்கே போகிறோமோ அங்கே உங்களுக்கு கிளியராக என்னன்னு சொல்கிறேன். இந்த ஒரு விஷயத்தில் நான் கொஞ்சம் சொல்கிறேன் உங்கள்கிட்ட.
என்னன்னா லைட்டு உள்ளே எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சுங்க வறண்டாவில். வறண்டாவுன்னா கரெக்டாக நம்ம வறண்டா உள்ள வறண்டா நடக்கிற இடத்துல லைட்டு எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஏன் லைட்டை நீ ஆஃப் பண்ண மாட்டியா? எனக்கு தெரியாது, நீங்க தான் போட்டிருப்பேன்னு நினைச்சேன், நான் என்ன பண்றது, நான் என்ன வேலை பார்க்குறேன் அப்படின்னு நான் கேட்டோன்னே உடனே அவங்க என்ன சொல்றாங்க, மாலிஷ் மாலிஷ், அதாவது மன்னிச்சிரு மன்னிச்சிரு அப்படிங்கிறாங்க. அதாவது பிரச்சனை ஒரு பக்கத்து இருக்கட்டுங்க எல்லாம். அதாவது ஹவுஸ் டிரைவர்னா பல பிரச்சனை நடக்குது, நான் பெருசா உங்கள்கிட்ட சொல்ல வரல. அதாவது நம்மளோட அவங்க இந்த நாட்டுக்காரவங்க நம்மள்ட்ட அந்த இடத்துல மன்னிப்பு டக்குன்னு கேட்கறாங்க பாத்தீங்களா, அதாங்க பெரிய விஷயம். உங்கள்ட்ட எனக்கு பிடிச்சதே அதான். ஓனரும் அதே மாதிரி அவங்க மேல ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னா டக்குன்னு அதான் மன்னிச்சிரு மன்னிச்சிரு அந்த ஒரு பழக்கத்தை வந்து இப்ப நீங்க யாராவது வீடியோ பாக்குறீங்க, சின்ன பசங்க பெரிய பசங்க நிறைய பேர் பாக்குறீங்க, பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, boys and sisters all brothers, உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன், உங்க மேல தப்பு இருந்தா அந்த இடத்துல நீங்க சாரி, I really sorry, மன்னிச்சிருங்க, ஏதோ ஒரு வார்த்தை அதை கேட்டால் அவங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு நல்லா இருக்கும். நானும் அது முடிஞ்ச அளவு ட்ரை பண்றேன். ஒரு பெரிய ஒரு விஷயங்க. அதாவது அவங்க அவ்வளவு பெரிய ஆள் நம்ம முதலாளி நம்மள்ட்ட அவங்க மன்னிப்பு கேட்கணும்னு அவசியமே கிடையாது. சாரி மன்னிச்சிரு அப்படின்னு ஒரு வார்த்தை வருதுல்ல, அதான் அங்கேதான் காடு. ஓகேவா? அந்த ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணேன். நாம ஏதாவது கொடுக்கணும்னு வைங்களேன், சில பேர் நன்றி சொல்லுவாங்க, ஓகே நன்றி, அதாவது அவங்க வீட்டு ஜாமான் தான் நம்ம வாங்கி கொடுக்க போறோம், நன்றி அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு பழக்கத்தை நீங்க பழகிக்கங்க தயவு செஞ்சு. யாரோ நம்ம ஒரு ஆள் இப்ப நமக்கு ஜாமான் வாங்கி கொடுக்குறாங்க, நம்மள்ட்ட வேலை பார்த்தாலும் நன்றின்னு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்களேன், உங்க மனசுக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தமா இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன விஷயம் பசங்களை என்கிட்ட சொல்லுவாங்க. இப்ப நம்ம டியூட்டி ஏதாவது எடுக்க போறோம்னு வைங்களேன், எடுத்துட்டு வந்து விட்டுட்டோம் வீட்டுல, அப்ப டோரை திறந்து இறங்கி போகையில ஓகே thank you அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பதிலுக்கு welcome அப்படின்னு சொல்றது. நிறைய விஷயம் அது மாதிரி தான். இவங்கள்ட்ட எனக்கு சில விஷயங்கள்லாம் பிடிச்சது. நம்ம இப்போ மேலே லைட்டை போட்டுட்டு தான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால நம்ம வெயிட் பண்ணுவோம். உள்ளே போய் மெக்டோனல்ஸில் நம்ம ஆ ஏதாச்சும் நமக்கு பர்கர் ஒன்று வாங்கி சாப்பிடுவோம். பசிக்குது, அது பூமர் உள்ளே போட்டுருங்க. அதனால நம்ம உள்ளே போய் நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, டெய்லியும் என்னடா மெக்டோனல்ஸே சாப்பிட்றான்னு. என்ன பண்ணுறது, பசி, வேற ஒன்றும் இல்லை அண்ணாச்சி. நம்ம ஃபைனலாக டியூட்டி முடிஞ்சிருச்சுன்னு நம்புகிறேன். மணி வந்து பத்து நாற்பது ஆகுது. நம்ம மெக்டொனால்ட்ஸ் வந்து தெரியுது பார்த்தீங்களா, சிக்கன் பீஸு ஜூஸு. அங்கேயே சாப்பிட்லான்னு பார்த்தா கரெக்டாக ஃபோன் வந்துருச்சு. ஃபோன் வந்தாலும் அப்படியே நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அந்த ஹா சூடே இல்லை. அதனால் நிறைய விஷயம் நீங்கள் சொல்லியிருப்பேன் கமெண்டில், சி நிறைய விஷயம் உங்கள்கிட்ட கம்யூனிகேஷன் பண்ணியிருப்பேன். அதில் உங்களுக்கு ஏதோ ஒரு டவுட்டு ஒன்றுனா கமெண்டில் கன்ஃபார்ம் தெரிவிங்க, அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன் கம்பல்சரி.
அதனால் எனக்கு இன்றைக்கி இப்படி நடந்துச்சு. இதெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். மற்றபடி நீங்கள் டிரைவருக்கு வரலாமான்னு கேட்டால் வரலாம். அதாவது நூற்றுல உங்களுக்கு உங்களுக்கு என்ன இங்கே எழுதியிருக்கோ அது கன்ஃபார்ம் உங்களுக்கு நடக்கும். ஓகேவா? நல்ல வீடெலாம் இருக்குது. ஓகேவா? ஜஸ்ட் பாரு உங்கள்கிட்ட ஷேரிங் பண்ணுறேன். இப்போ நம்ம அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கழிச்சு குப்பூஸ் அந்த பொரோட்டான்னு ஒன்று சொல்லுவோம்ல, நம்ம ஊர் சைடு குப்பூஸ் ஒன்று இங்கே இருக்கும், அதை வாங்கி சாப்பிடுவோம். இல்லை இதை சாப்பிட்டுட்டு கூட அப்படியே படுத்துருவேன் மேக்ஸிமம். அப்புறம் நாளைக்கு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. சீட் பெட்டு போடாமல் கார் எடுக்காதீங்க. ஏன்னா எனர்ஜியே இல்லாமல் பேசுகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் டயர்டு ஒரு மாதிரி. இந்த இதுக்கு அது என்னது அந்த இது குத்துனதுலேருந்து இந்த கை இந்த இடம் அப்படியே ஒரு மாதிரி வலிக்குது. பார்ப்போம், மேலே உள்ள எல்லாம் பார்த்துக்குவோம். Okay, bye.